ரசாயனம் பூச்சிக்கொல்லி பயன்படுத்தாத பண்ணை. ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி ஒன்றியம் அனுமன்பள்ளி கிராமம் ராயபாளையம். களைக்கொல்லி 6-7 வருஷமாக பயன்படுத்துகிறதில்ல. மஞ்சள் 7 மாத பயிர். வேளாண் முற்றம் இயற்கை விவசாய அமைப்பு அதனுடைய தொழில்நுட்பத்தின்படி மணிவாசன் சாரினுடைய தொழில்நுட்பத்தில் வழிகாட்டுதல்லையும் செய்யும் வயல். நம்ம அது இல்லாமல் தூயமல்லி IR 20 Bhavani ரக அரிசி வெள்ளை சாதம் ரெகுலர் யூஸுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் அடுத்த முறை மஞ்சளும் கொடுக்க இருக்கிறோம். நன்றி. இயற்கை உழவர் நா. பழனிசாமி.